ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இனிமையான தினமாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களாகிய நீங்கள் மிகவுமே புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்துவீர்கள். அது மட்டும் இல்லாமல் மிகவுமே கடின உழைப்பாளிகளாக நீங்கள் இருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்தித்து அறிவாற்றலுடன் செயலாற்றக்கூடியவர்கள் தான் நீங்கள். சரியாக எந்த ஒரு விஷயத்தையுமே புரிந்து கொண்ட பிறகுதான் முடிவெடுப்பீர்கள். இந்த கும்பராசி காற்று ராசியாக பார்க்கப்படுது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னம்பிக்கையோடு செய்வீர்கள். பிறரை மதித்து நடப்பதெல்லாம் உங்களிடம் இருக்கக்கூடிய உயர்ந்த குணங்களாக இருக்கும். சுதந்திரமான போக்கு உங்களிடம் இருக்கும். கும்பராசி என்றால் ஒரு குடத்தை சின்னமாக கொண்டது. கும்பராசிக்காரர்களிடம் தன்னம்பிக்கை, பிறரை மதித்து நடப்பது, உயர்ந்த குணங்கள் நிறைய இருக்கும். உங்களது நற்குணங்களுக்கு காரணம் எல்லாமே உங்களது ராசி அதிபதி சனி பகவான் தான். ஏனெனில் உங்களது ராசி அதிபதி வந்து நியாயம், தர்மம், நீதிக்கு கட்டுப்பட்டவர். ஒரு மனிதன் என்ன செயல் செய்கிறானோ அதற்கேற்ற பலனை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவானையே ராசி அதிபதியாக நீங்கள் கொண்டிருப்பதால் உங்களது வாழ்க்கையில நீங்கள் எல்லா விஷயத்திலுமே மிகவும் சரியாக, நீதியாக, நியாயமாக நடந்து கொள்வீர்கள். பிறருக்கு உதவி செய்வது, சமூகத்தின் மீது அக்கறை, இது எல்லாமே இருக்கும். ஏழை எளியவர்கள், ஆதரவற்றவர்களுக்கெல்லாம் நீங்களாகவே முன்வந்து உதவி செய்வீர்கள். இரக்கம் காட்டக்கூடிய நபர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைந்திருக்கு என்று தெரிந்து கொள்ளலாமா? இந்த மாதம் நீங்கள் என்ன விஷயத்தை மேற்கொண்டால் என்ன நல்ல ப பலன்களை பெற முடியும், என்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கும், என்ன விஷயங்கள் எல்லாம் பாதகமாக நடக்கும், பாதகமாக நடக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க என்ன செய்யணும், எந்த இறைவனை எப்படி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நன்மைகளை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலை தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களாகிய நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்பதான் முதன்முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களது வாழ்க்கையில எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை மட்டும் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஆனால் உங்களது வாழ்க்கையில நன்மை நடக்கிறதா என்று கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான். எல்லோருக்கும் உதவி செய்தாலுமே உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த பிரச்சனையை தீர்க்க என்ன செய்வது என்று மிகவுமே குழம்பி போயிருப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையுமே தீர சனிக்கிழமையில நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்கும் சனி பகவானை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு ஓடும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலுமே முன்னேற்றம் பிறக்கும். எல்லா விஷயங்களையுமே சாதகமான பலனை கொடுக்க சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடு. இதை தொடர்ந்து செய்யுங்கள். கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த விஷயம் ஒன்று நல்லதாக நடக்கும். அப்பொழுது கட்டாயம் சனி பகவானை நீங்கள் முழுமையாக நம்புவீர்கள். உங்களுக்கு சனி பகவான் மிகவுமே பிடிக்கும் என்றால் ஓம் கம் சனி பகவானை போற்றி என்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். சனி பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மை பெற்று நலமுடன் வாழ சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். நாங்கள் உங்களுக்காக நல்ல விதமாக எல்லா விஷயங்களும் நடக்க சனி பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். தன்னம்பிக்கை, பிறரை மதிப்பது, உயர்ந்த சிந்தனை, இந்த மாதிரியான நல்ல குணங்கள் கொண்டவர்கள் கும்பராசி அன்பர்கள் நீங்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களது வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதை நாம பார்க்கலாம். கும்பம் ஒரு காற்று ராசியாக பார்க்கப்படுது. நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன்தான் கும்பராசியின் சின்னமாக இருக்கும். நீங்கள் சந்தித்த மனிதர்களில் கும்பராசி அன்பர்கள் விசித்திரமானவர்களாக இருப்பார்கள். ஏனெனில் இந்த கும்பராசி அன்பர்கள் மனதிலேயே எல்லாவித கண்ணோட்டத்தையுமே போட்டு கண்காணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெளிப்படையாக அவ்வளவு சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்ல மாட்டார்கள். அது இதுவென்று கட்டுப்பாட்டுக்குள் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஆழ்ந்த சிந்தனை, எல்லா விஷயத்திலுமே ஒரு ஆர்வம், புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு என்பதை முதல்ல பார்க்கலாம். கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் அமைந்திருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் குருவும், ரணருண ரோகஸ்தானத்தில் புதனும், களத்திரஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், உங்களது ராசியில் சனியும் ராகுவும், இந்த மாதிரி கிரக நிலைகள் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில அமைந்திருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் என்பது மாத தொடக்கத்திலேயே உங்களது ராசியில சனி பகவான் வக்கிரத்தை ஆரம்பிக்க போறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல புதன் பகவானும் அவருடைய வக்கிர நிலையை ஆரம்பிக்க போறாரு. பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்திற்கும், புதன் பகவான் வந்து ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கும் மாற்றம் அடைய போறாங்க. அதே போல சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கும், களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைய போறாங்க.
இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை இப்போ நாம விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு திரிகோணம் மிகவுமே பலமாக அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் இந்த சூழ்நிலைகளில் மிகவுமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படும். நல்ல ஒரு பொருளாதாரம் வளம் மேம்பட்டு காணப்படும். நன்மைகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பணப்புழக்கம் ஒவ்வொரு விஷயத்திலுமே அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே முன்னேற்றம் பிறக்கும். மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களால் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களது குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும் என்று கூட சொல்லலாம். இதுவரைக்கும் நீடித்திருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களது குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை வரும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு மேலோங்கும். இதுவரைக்கும் சண்டை போட்டு பிரிந்து இருந்த கணவன் மனைவி கூட இந்த மாதம் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் பேசுவதன் மூலம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு அமையும். ரொம்ப நாளாக தள்ளி போன திருமண விஷயம் விரைவில் கைகூடும். உங்களது மனைவியை நீங்கள் அனுசரித்து போவது நல்லது. மனைவி வழியில் அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, மோதல்கள் இதெல்லாமே அடியோடு மறைந்திடும். உங்களது மனைவியின் ஒத்துழைப்பு உங்களது வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவுமே உன்னதமான ஒரு நிலை ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான செயல்களாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்த சிறப்பான செயல்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் உங்களது மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் அங்கீகாரம் பிறக்கும். சக ஊழியர்களின் உதவி இப்பொழுது உங்களுக்கு பக்கபலமாக அமையப்போகுது. சிலர் அதிகாரி அந்தஸ்து கூட உயரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களது பணிகளை மட்டும் நீங்கள் கவனமாக செய்யுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே யாருக்கிட்டையும் நீங்கள் உங்களது பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களாகவே முன்வந்து செய்வது நல்லது. வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழிலில் சிறப்பான பலன் உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வேலைகளை இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிக்கலாம். தொழிலில் வேலை நிமித்தமாக சிலர் தூர தேச பயணம் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். கலைஞர்களுக்கும் தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் வரும். புகழ் பாராட்டு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலை இப்பொழுது உருவாக போகுது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சியாக இருப்பதால் மாணவர்கள் நல்ல நிலைக்கு உயர்த்தப்பட போறீர்கள். மேல் படிப்பில் நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவு உங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பணவரத்து அதிகரித்து காணப்படும். உங்களது வாக்கு வன்மையா லாபம் வரும். வீண் பயங்களும் அலைச்சலும் உண்டாகும். இடமாற்றம் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் வரலாம். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் அவ்வப்போது வந்து நீங்கும். நேரம் தவறி உண்பதை மட்டும் தவிருங்கள். உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் வியாபாரத்தில் மந்தமான நிலை வரலாம். வரவேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமாகவும் வரும். நீங்கள் ஏதாவது பொருள் ஆர்டர் பண்ணி இருந்தீங்கன்னா கூட அது எல்லாம் அந்த ஆர்டர் வந்த உடனே எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை முதலில் பார்த்து விடுங்கள். சரக்குகள் வரும்போது புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான ஒரு மதிப்பு அதற்கும் வரலாம். கவனமாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பாக உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடுமையான வேலை செய்யும் மாதிரியான சூழ்நிலை வரும். உத்தியோகம் காரணமாக திடீரென்று நீங்கள் வெளியே தங்கும் மாதிரியான வாய்ப்புகள் வரும். தயாராக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையுமே தீர்க்க வேண்டும் என்று நினைத்தீர்களானால் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை அன்று அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று சந்தனம் குங்குமம் அம்மனுக்கு கொடுத்துட்டு வாருங்கள். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்கு இருக்கக்கூடிய கடவுளுக்கு சந்தனம் குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் வரக்கூடிய காரிய தடைகள் நீங்கும். நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும். அனைத்து விஷயங்களுமே தங்கு தடையின்றி நடக்க இந்த ஒரு விஷயம் பரிகாரமாக பார்க்கப்படுது. இதை நீங்கள் செய்யுங்கள். கட்டாயம் வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டாகும். கும்பராசி அன்பர்கள் சிவபெருமானின் அருளாலும் சனி பகவானின் அருளாலும் இன்பமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேர்களே. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.